ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நாம எப்படி சரணாகதி பண்ணணும் அப்படிங்கறத பத்தி ஒரு கதைய விளக்குறார் ஒரு பராசர பட்டர். பராசர பட்டர் யாரு அப்படின்னா ராமானுஜரோட முதன்மை சீடர். அவர் யாரு? கூரத்தாழ்வாரோட மகன். அதாவது ரங்கநாயகி தாயாரும் ரங்கநாதனும் தங்களோட மகனாகவே பாவிச்சு வரா. அவர் ஒரு தடவை காட்டு பகுதியில போயின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு காட்சியை பார்த்து மயங்கி விழுந்துடுறார். ரொம்ப நேரம் ஆகியும் அந்த பட்டர் எழுந்திருக்கவே இல்லை. அவரை தேடிண்டு பல பேர் அந்த சீடர்கள் அங்க வரா. இவரை பார்த்த உடனே அவரை எழுப்பி, ஏன் இப்படி உங்களுக்கு என்ன ஆச்சு, உடம்பெல்லாம் நார்மலா இருக்கா அப்படிங்கும் போதே கேட்டுட்டு இருக்கும் போதே மயக்கம் தெளிஞ்சுடுத்தோ அவருக்கு. அப்போ நீங்க காட்டுல என்னத்தை பார்த்தேல் உடனே உங்களுக்கு மயக்கம் வந்துடுத்தே, மயக்கம் வர மாதிரி என்னத்தை பார்த்தேல் அப்படின்னு கேக்குறார். அங்க ஒரு கொடிய மிருகங்கள் ஏதாவது உங்களை தாக்க வருதா வந்துதா, இல்ல காட்டுவாசிகளால ஏதானும் உங்களுக்கு ஆபத்து வந்துதா அப்படின்னு எல்லா கேள்வியும் கேட்கிறா அந்த சீடர்கள். இல்ல இல்ல அதெல்லாம் எதுவுமே இல்ல, நான் ஒரே ஒரு காட்சியை மட்டும்தான் பார்த்தேன். அந்த காட்சி என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு சரணாகதி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முயலுக்கு யார் பாடம் நடத்தினா, அந்த வேடனுக்கு யார் பாடம் நடத்தினா, அதுதான் நான் பார்த்த காட்சி. அது எப்படி அவளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருத்தர் சரணாகதி அடையணும், ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அந்த வேடனுக்கு யாராவது சொல்லி கொடுத்திருக்காளா, இல்ல அந்த முயலுக்கு சரணாகதி அடையணும்னு தெரியும் போது அந்த வேடன் முயலினோட சரணாகதிய ஆசைப்பட்டு கேட்கறதேன்னு ஓகே அப்படின்னு சொன்னானா, அது கேட்டதையும் உடனே இவனும் கொடுத்துடுறான். அது எப்படி சரணாகதின்னா என்னன்னே அறியாத ஒரு முயலுக்கு ஒரு சாமானியமான வேடன் எப்படி இதை கொடுக்க முடியும்? அது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தாதான் அந்த முயலுக்கு அவன் கருணை காட்டியிருக்க முடியும். அந்த இறைவனே கதின்னு சொல்லி மன உறுதியோட இருந்தாதான் கருணையோட பகவானும் நமக்கு சரணாகதி அளிப்பார், மோட்சத்தை கொடுப்பார். உடனே உடனே இறங்கி வந்துருவார். அந்த சரணாகதி கேட்கும் போது திருவடிகளை நாம பற்றிக்கிறோம், உடனே அனுகிரகம் தருவானா அப்படின்னு கேட்டா நிச்சயம் தருவான். ஒருத்தருக்கோட சரணாகதிக்கும் அவன் அவன் தானே முன்னாடி இறங்கி வரான்.
அவனே கதின்னு நாம அவனை பற்றிக்கணும். பற்றின்றவாளை என்னைக்கானு கைவிடுவானோ? விடமாட்டான். அத்தகைய ஒப்பற்ற கருணைய நாம உணராம, அதாவது நான் உணராம இத்தனை நாள் வீண் பொழுது கழிச்சுட்டேனே அப்படின்னு நான் வருந்தினேன் அப்படிங்கிறார் அவர். இந்த காட்சியை தான் நான் பார்த்தேன் மனசுல, பார்த்து என்னோட எண்ண ஓட்டங்கள் இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு அவர் சொல்றார். நம்மள இறைவன் கைவிடவே மாட்டான் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ப்ரேயர் பண்றோம், கோவிலுக்கு போறோம், விரதம் இருக்கோம், பூஜை பண்றோம், ஒரு அபிஷேகம் பண்றோம். இத்தனை உனக்கு மாவிளக்கு போடுறேன். அடுத்தது ஆடி வரப்போறது இல்லையா? ஆடி மாசம்னாலே எல்லாருக்கும் பண்டிகை ஆரம்பி ஆரம்பமாகும். ஆடி பண்டிகையில ஆரம்பிச்சு எல்லாம் வரிசையா கட்டும். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். இத்தனை முதல்ல ஆறு மாசம் ஜனவரி, அது பேர் என்ன, மார்கழி. மார்கழியிலேருந்து தையிலேருந்து இது வரைக்கும் ஆணி வரைக்கும், இது ஆடியிலேருந்து அடுத்த ஆறு மாசம் பங்குனி வரைக்கும் தட்சிணாயன புண்ணிய காலம். தட்சிணாயனம் பிறந்துடுத்துனாலே வரிசையா பண்டிகை, எல்லா பண்டிகையும் வருஷ கட்டும். அப்போ நதி ஸ்நானம், கடல் ஸ்நானம், ஆடி அமாவாசை, மாகாளயம், இதெல்லாம் வரிசையா வந்துடும். அதோட பிள்ளையார் சதுர்த்தியிலேருந்து ஆரம்பம் ஆடி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி, பூனை லாவணியா வட்டம், இத்தனை பண்டிகைகள் நமக்கு வந்துடும். அப்ப அந்த அத்தனை பண்டிகைகள் தவிர மாசத்துக்கு சிவராத்திரி, பிரதோஷம், ஏகாதசி, இத்தனை பூஜை விரதம் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு நாள் அவ பண்ணி வச்சிருக்கா. இந்த மாதிரி இந்த நேரத்துல இப்படி எல்லாம் பண்ணு, உனக்கு முக்தி கிடைக்க வழி அவ நம்ம முன்னோர்கள் பண்ணி கொடுத்துருக்கா. ஆனா நாம என்ன பண்றோம், அந்த நேரத்திலையும் கோவிலுக்கு போகாம நமக்கு வேணுங்கிற பலனை சேர்க்காம அப்படியே நம்மளுடைய காலத்தை வீணடிச்சுடுறோம். அது வீணடிக்க கூடாதே, ஒரு சாமானியனுக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு தான் தெய்வங்கள் நம்ம கூட நீ பிரார்த்தனை பண்ண உன் கூடவே இருக்கேன்னு சொல்ற. அப்பேற்பட்ட சரணாகதி தத்துவத்தை பண்ணினவனை கடவுள் கைவிட்டுடுவானோ? காப்பாற்றியே தீர்த்துடுவான். அப்போ அந்த உறுதி உனக்கு இருக்கணும். பிரேயர் பண்ற சாமானியமான உனக்கு இருக்கணும். சாதாரண மனுஷினா அப்படின்னு சொல்ல முடியாது. சாதாரண மனுஷி சொல்ற ஒரே ஒரு நாமா, ஒரே ஒரு வாழ்த்து, ஒரே ஒரு பக்தி, அவன் கேட்டுட்டு இருப்பான், கைவிட மாட்டான். ஏன் கைவிடுறான்? வந்து தக்க நேரத்துல வந்து உன் பக்கத்துல நிற்பான், ஒரு கை கொடுப்பான். அப்படி ஒரு திடமான நம்பிக்கை உனக்கு வேணும். அந்த இது உன் மனசுல உதிக்கல இது வரைக்கும் அப்படின்னா இனிமேயான் உன் மனசுல உதிக்கட்டும். அதுக்காக தான் இந்த பதிவு. அதுக்காக தான் அந்த ராமானுஜர் பராசர பட்டர் கூரத்தாழ்வான் அந்த கதையை இப்ப உங்களுக்கு சொன்னேன். அந்த சாதாரண ஒரு வேடன் முயலுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணினா அது கேட்டு இவனும் ஒரு கருணையை காட்டுறான். அப்போ அந்த கருணையை காட்டினதுனால அவனுக்கு அவ்வளவு பேரு கிடைக்கிறதுன்னா நாம சும்மா இருக்கலாமோ? நிச்சயம் இருக்கக்கூடாது. இந்த திடமான நம்பிக்கை உனக்கு இருக்கணும். அந்த பட்டர் பட்டர் தந்த விளக்கம் அது நமக்கானது. நாமளும் எப்பப்போ எந்தெந்த நாளைக்கு என்னென்ன செய்யணுமோ விடாத செய்யுங்கோ. இறைவனை காலை பற்றிக்கோங்க. பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சு அவனோட நாமாவை சொல்லி நாமளும் முக்தி அடையணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், பொறுமையா கேளுங்கோ. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.